எல்லாருக்கும் வணக்கம். இதுதான் உங்களோட மிடாலம் பீச். இந்த பீச்சில் தான் நிறைய உரலை கிட்ட நினைச்சுன்னா, அதனால தான் ரெண்டு பயில்வானை கூட்டின்னு வந்திருக்கேன். இன்னும் உரல் நிறைய கிடச்சுன்னா பிரம்மாண்டமான சாப்பாடு இருக்குது. கிட்டாட்டு கொலை பட்டினி தான். சரி வாங்க எல்லாரும் போய் நம்ம மிடாலம் பீச்சில் உரலை பிடிப்போம் வாங்க. நம்ம ரெண்டு பயில்வானும் உரலை பிடிச்ச தொடங்கியாச்சு. நம்மளோட உரலை பிடிச்ச ப்ராசஸ் எப்படின்னா வாங்க நான் உங்களை காட்டி தரேன். ஃபஸ்ட்டு நம்ம பையன் மாதிரிவா ஆமாம் இருந்த போல இப்படி இருப்பானு, இப்படி இருந்துட்டு இப்படியே இருந்து தோண்டுவனு. இப்படி தோண்டி தோண்டி இருக்காம்ப அலை வந்து புறமோட்டு வந்து அடித்தான். அடிச்ச சமயம் உரல் எல்லாம் அந்த அலையில வரும். நம்ம அடுத்து கையை அப்படியே உள்ளே விட்டு அப்படியே கிண்டி போட்டு எடுக்கணும். அப்படி எடுக்கம்ப இந்த மாதிரி உங்களுக்கு உரலை கிட்டும். இதை அடுத்து என்ன செய்வினேன்னா இப்படி தூக்கி எறிவினேன். இப்படி தூக்கி எறியும்போது நான் இங்கே என்ன இப்படியே எடுத்து இந்த பாட்டில் உள்ள இடுவேன். நினைச்சதை விட நிறையவே கிடச்சிது. அதனால இன்னைக்கு சமையல் எல்லாம் பயங்கரமாக இருக்க போகுது. ஓகே ஓகே. அவை அப்புறம் வந்துட்டு நம்ம பையன் வர எல்லாமே இந்த அந்த அச்சத்துலேருந்து இங்கே வரைக்கும் உள்ள எல்லா உரலையும் பிடிச்சாச்சு. எல்லாம் பிடிச்சதுனால நமக்கு இந்த சைடு உரல் பற்றாக்குறை. அதனால நாங்கள் இப்போ அடுத்த கண்டத்துக்கு போயிருக்கோம். அடுத்த கண்டத்தில் நம்ம பசங்க வந்து தீயா உழைச்சிட்டு இருக்கானு. ஆமை மாதிரி உருண்டு உருண்டு சுழண்டு சுழண்டு ஒவ்வொன்றா பிடிச்சிட்டு இருக்கானு. பாத்தியாளா? இந்த மாதிரி தான். இந்த மாதிரி நம்ம ஏரியாவை விட்டு மாறி மாறி போயிட்டே இருக்கணும். இது வந்து அந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் தான். நம்ம அங்கே பிடிச்சதுனால இந்த உரல் வந்து இந்த சைடு கரை ஒதுங்க. நம்ம உடனே அங்கண்டு விட்டுட்டு இங்கே வந்து அதை பிடிச்சோம். அந்த மாதிரி நம்மளும் உரலை கூட அப்படியே போயிட்டே இருக்கணும். எங்கே தான் நமக்கு உரலை கிட்டிகிட்டே இருக்கும். ஆனால் உரல் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்படியும் உரல் கிட்டாது டக்குன்னு வீட்டுக்கு போகல எனக்கு வந்து பார்த்தா யோகப்பட்டது கிட்டுது எப்பா. ஆனால் உரல் திண்ணி நிறைய வருஷம் ஆச்சு. இதில் நாங்கள் இனி மசாலா எல்லாம் போட்டு பயங்கரமாக சமைப்போம். நம்ம இப்போ அஜீஸ்கிட்ட போய் கடலில் எப்படி இருக்குன்னு போய் கேட்போம். அஜீஸ் இங்கே வாங்க. கடல் அலையோட சீட்டை எல்லாம் எப்படி இருக்கு?
பயங்கர அலை சீற்றமா இருக்கு. அதனால தோண்ட ரொம்ப கஷ்டமா இருக்கு. அலை அடிச்சு வீசிட்டே இருக்கு கரையில்.
இந்த மீனவர்களோட கஷ்டத்தை நம்ம யாருக்கிட்ட சொன்னாலும் யாருக்குமே புரியாது. இதே மாதிரி தான் நம்ம மீனவர்களை ரொம்ப கஷ்டப்படணும். எங்களால் ஒரு உரல் பிடிச்சவங்க எவ்வளோ கஷ்டமாக இருக்கு. அப்பா அவிய எவ்வளோ மீன் பிடிச்சிடும் ஆண்டவனே ஏசப்பா அவியெல்லாம் இறைச்சி மையம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் 1 லிட்டர் பாட்டில் ஃபுல்லாகவே நிறச்சிட்டோம். அடுத்து இந்த சாக்கில் கொஞ்சம் ஒரு கால் பங்கு அளவுக்கு எங்கள்கிட்ட இருக்குது. இதுவே போதும் எங்களுக்கு. ஆனால் நாங்கள் வீட்டுக்கு போகலான்னு இருக்கும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கிடச்சிட்டா சரி அதையும் எடுத்துகிட்டு போகணும்னு ஒரு 5 நிமிஷம் கூட எக்ஸ்டெண்ட் பண்ணி நிற்கலான்னு இருக்கோம். நம்ம இனிமேல் அடுத்து எங்கே சந்திக்க போகிறேன்னா சமையல் பண்ணுற இடத்துல சந்திக்க போகிறோம். அது வரைக்கும் போயிட்டு வரேன். டாட்டா.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. நாங்கள் வீட்டுக்கு என்ன கொண்டு வந்திருக்கேன்னா, இங்கே பார்த்தீங்களா ஒரு பாத்திரம் நிறைய உரல் கொண்டு வந்திருக்கோம். உரலுன்னா அதாவது கடல் பூச்சி. இந்த கடல் பூச்சியை பார்த்தீங்களா, இதை உயிரோட வச்சு இனிதான் நாங்கள் கொலை பண்ண போகிறோம். இதை கொலை பண்ணி முதல்ல என்ன பண்ணணும்னா நீட்டாக வாஷ் பண்ணி எடுக்கணும். வாஷ் பண்ணி எடுத்துட்டு எண்ணெய் சட்டியில் போட்டு வறுத்தெடுத்து சாப்பாட்டு கூட சைடிஷாக வச்சு நாங்கள் இதை சாப்பிட போகிறோம். வாங்க நம்ம போய் இதுக்கான வேலையை பார்ப்போம்.
இதை ஃபஸ்ட்டு நம்ம வாஷ் பண்ணி எடுத்துடுவோம்.
நம்ம முதல்ல வாஷ் பண்ண தான் போகிறோம். இதை குளிப்பாட்ட போகிறோம். இந்த உரலில் எல்லாம் கடல் மண் உள்ளுக்கு, அதுக்கு வயத்துக்கு உள்ளே எல்லாம் நிறைய மண் இருக்கும். அந்த மண் போடுறத நம்ம ஒரு 5 இல்லைங்கி ஒரு 10 வெள்ளம் வீத்தி நல்லா கழுவி எடுக்கணும். கழுவி மீன்ஸ் வாஷ் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் நமக்கு ஒரு தின்னோக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடும்போது மண் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாது. அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பார்க்க தானே போறியா கடைசியில் எப்படி வருதுன்னு. ஒரு வாஷில் எவ்வளோ மண் வந்துருக்குன்னு பாருங்கள். இன்னியும் ஒரு 5 இல்லைங்க ஒரு 6 தடவையாச்சும் இதை வாஷ் பண்ணி எடுத்தே ஆகணும். இல்லைன்னா இந்த மண்ணெல்லாம் நம்ம வாய்க்குள்ளே தான் போகும். நம்ம இதில் இப்போ எதுக்கு இருக்கோம்?
நீ இருந்த நானும் வந்துட்டீங்க.
எதுக்கு நான் இதில் வந்து இருந்தேன்னா, இந்த உரலை எல்லாமே க்ளீன் பண்ண தான் வந்திருக்கு. அதை நம்ம ஃபஸ்ட்டு எப்படி க்ளீன் பண்ணணும்னா நான் அதை உங்களுக்கு பக்கத்தில் வச்சு காட்டி தரேன். ஓகேவா? நீங்கள் கொஞ்சம் கிட்ட வாருங்க. நம்ம ஃபஸ்ட்டு இப்போ என்ன செய்யணும்னா, முதல்ல இதுக்கு மேலே இருக்க தோடை உடைச்சணும். அப்படி உடச்செடுக்கணும். உடச்செடுக்கும்போது உள்ளே இருக்க தீட்டம் இல்லை வெளியில் அந்த தீட்டத்தை கேளா, இதை நம்ம நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி எடுக்கணும். இதுக்கு தலை மண்டையில் இருக்க தோடையும் உடச்செடுத்து அப்படியே வெள்ளத்தில் போடணும். இதுதான் நம்ம பண்ண போகிற ப்ராசஸ். இந்த ஆப்ரேஷனுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இந்த ஆப்ரேஷன் முடிஞ்சால் தான் நாங்கள் அடுத்து உங்களை சந்திக்கோம். ஓகே?
இதை இப்படி உயிரோட கொல்றது பாவமா தெரியல அவனுக்கு.
<laughs> நாம் வாழணும்னா யாரை வேணாலும் எத்தனை பேரை வேணாலும் எப்படி வேணாலும் கொல்லலாம். புரிஞ்சதா?
புரிஞ்சு.
இப்படி சொல்லிய இப்போ சமைச்சு வச்ச உடனே இவன் தான் நிறைய தின்னுவான் இந்த கூட்டத்திலே.
அது இல்லை வேற டிபார்ட்மெண்ட்.
இப்படி செல்லக்குன்னே வந்துடுவான் குறைய ஆளோ. இப்படி உலகத்தில் நிறைய பேர் உண்டு.
அதில் ஒருத்தன்
அதில் ஒருத்தன் இவன், இன்னொருத்தன் நான் தான். என்ன நாட்டம் நண்பர்களை, எப்படியோ ஒரு வழியாக எல்லாமே க்ளீன் பண்ணி முடிஞ்சாச்சு. இனிமே திரும்பவும் ஒரு 2-3 தண்ணியில் போட்டு இதை நல்லாவே அப்படி திரும்பவும் கழுவி எடுத்துட்டு அடுத்து நம்ம சமையல் வேலையை தொடங்க வேண்டியதான். வாங்க போவோம்.
ஏப்பா.
நண்பர்களே பார்த்தீங்களா, சும்மா பார்க்கும்போது எவ்வளோ இருந்து இப்போ எல்லாம் தோலெல்லாம் எடுத்து உரித்த பிறகு இவ்வளோ தான் வருது. சரி, இருந்தாலும் கடுகு சிறுசாக இருந்தாலும் காரம் கொஞ்சம் கடுசாக இருக்கும். அதை மாதிரி இது கொஞ்சம் சாதனம் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உள்ளதுலேயே கஷ்டம் என்னென்னா இது இந்த க்ளீனிங் ப்ராசஸ் தான் பயங்கர கஷ்டம். ஆனால் சாப்பிட நல்ல சூப்பராக இருக்கும். Welcome to my kitchen. ஏதோ பெட்டி கொண்டு வந்திருக்கேன், நீங்கள் பார்க்க வேண்டாம். இந்த பெட்டியை வச்சு தான் நம்ம இன்னைக்கு சமையலே பண்ண போகிறோம். அப்படி ஒரு ஐட்டமாக பெட்டிக்கு உள்ளாடி இருக்கு. இது சாதாரண அடுப்பு இல்லை, கேஸ் அடுப்பு. இதில் வச்சு தான் இன்னும் சமையலே பண்ண போகிறோம். சரி, நம்ம அடுத்த கட்ட வேலையை பார்ப்போம். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மசாலா தான் போட்டு இதை மிக்ஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? வாங்க நம்ம இப்போ மசாலா போடுவோம். முதல்ல நாங்கள் மஞ்சள் பொடியை போட போகிறோம். ஏன்னா இதில் கிருமி ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த மஞ்சள் பொடியை அந்த கிருமியெல்லாம் அழிச்சிடும். அழித்து நமக்கு நல்ல கிருமியை சாப்பிட தரும். இப்போது நம்ம போடுவது ஆச்சி மிளகாய்த்தூள்.
ஆச்சின்னா உங்கள் அம்மாவா?
ஆச்சின்னா எங்கள் பாட்டி.
பாட்டி.
ஆச்சி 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 மிளகாத்தூள் போட்டாச்சு. ஆச்சியோ பேச்சியோ மிளகா பொடி. அடுத்ததாக வந்து நம்மளோட சக்தி சிக்கன் மசாலா. சிக்கன் மசாலா தான் இதில் இருக்க ஹைலைட்டே. அப்புறம் வந்து நமக்கு தேவையான அளவு பெப்பர் போடும். லைட்டாக போட்டால் போதும். இனிமே வந்து முக்கியமான ஐட்டம்
உப்பு.
உப்பு.
அதிகமாக போட்டால் ரொம்ப தப்பு அப்படின்னா.
இதுதான் தூத்துக்குடியிலன்ட்டு எடுத்துகிட்டு வந்த உப்பு. இனிமே அதை மிக்ஸ் பண்ண வேண்டியதான். நீயே பண்ணு.
எனக்கு நல்ல ஒரு வேலை இருந்தது.
இதை வந்து நம்ம இப்போ நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்த பிறகு இதை அப்படியே போட்டு வறுத்தெடுக்கணும். வறுத்தெடுத்துட்டு செம்மையான சாப்பாடு இருக்கு இன்னைக்கு.
கரெக்டாக இருக்குமா? கரெக்டாக இருக்குமா?
இப்போ வந்து ரொம்பவும் பக்காவாக வேறு லெவலில் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இனி வந்து சட்டியில் அடுப்பை வச்சுட்டு இல்லை அடுப்பில் சட்டியை வச்சுட்டு நம்ம மொத்தமாக போட்டு வறுத்தெடுக்க வேண்டியதான். ஓகே, கேஸ் ஆன் பண்ணிட்டோம், வச்சிருவோம். ஆயில் அப்ளை பண்ண போகிறோம்.
சுத்தமான ரசம் கிடப்பா ஆயிடு போதுமா?
இனஃப். இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோன்னா, எங்கள் வீட்டிலே நாங்கள் நட்டு வளர்த்த இயற்கையான கருவேப்பிலையை தான் பறிக்க போகிறோம். சரி வாங்க போய் கருவேப்பிலையை பறிப்போம்.
இதான் வந்து சின்ன வயசுலேருந்தே நட்டு வளர்த்த இயற்கையான கருவேப்பிலை மரம். இதுலேருந்து நல்ல கருவேப்பிலையை பார்த்து நம்ம பறிச்சு எடுக்கணும். ஓகேவா? இதெல்லாம் கொஞ்சம் நல்லதாக இருக்குது. ஓகே ஓகே. என்னதான் இயற்கையான கருவேப்பிலையாக இருந்தாலும் முதல்ல கழுவணும். கழுவியாச்சு. இனிமேல் கொண்டு போய் அடுப்பில் போட வேண்டியது. இப்போ நம்ம கொஞ்சம் பொறுமையாக எடுக்கணும். இப்போ வந்து கருவேப்பிலையை போட போகிறோம். இப்போ வந்து நம்ம காலையிலே கஷ்டப்பட்டு பிடிச்ச உரலை நம்ம போட போகிறோம். எல்லாத்தையும் போட்டு கிண்ட போகிறோம்.
ஓகே.
இங்கே பக்கத்தில் வந்து பாருங்கள். இதை பார்க்கும்போது ஆகா, இதோட வாசனை செம்ம மணமாக இருக்குது. இதோட வாசனையே தனி. என்ன மனம், என்ன மனம். நம்ம போட்ட மசாலா நம்ம மூக்கிலே யாரு நம்ம உயிரே வேண்டது. ஆனால் மனம் செம்மையாக இருக்க போகுது. இப்போ பார்த்தீங்களா, கர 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 கரன்னு கருத்தாச்சு. இதுக்கு மேலே இதை இனி வறுக்க பார்த்து இதுக்கு பிறகு இன்னொரு ப்ராசஸ் இருக்குது. சரி வாங்க, நம்ம இனி அந்த ப்ராசஸ் பண்ணுவோம். அதுதான் முக்கியமான ஒரு இம்பார்ட்டண்ட்டான ப்ராசஸ். அது உங்களை வந்து ஒரு ஜாப்பனீஸ் லெவல் அளவுக்கு ஒரு ரெசிபியை தரும். அந்த மாதிரி ஒரு ப்ராசஸ்.
டேஸ்ட் பண்ணிட்டு வருங்க. ஒரு பீஸ்.
எண்ணெயை விற்று. ஓகே, இப்போ நாங்கள் டொமேட்டோ சாஸை வீற்ற போகிறோம். இப்போ வந்து chilli sauce.
சரி சரி.
Sorry, gas on பண்ண மறந்துட்டேன். பொருள் எடுத்துட்டோம். அப்படியே தட்டு.
பார்த்து பொருள் பார்த்துருங்க.
சாரி, இப்படியெல்லாம் பண்ணலான்னு நல்ல ஆசை இருக்குது, ஆனால் நமக்கு தான் வராது. முடிஞ்சது வேலை.
சூப்பர்.
மணம் மணம் நறு மணம். இனி இதை நம்ம ஒரு முட்டைக்கோசையில் வாங்கியிருக்கோம். அந்த முட்டைக்கோசையில் வச்சு அதை அப்படியே மடித்து அப்படியே வாயில் போட்டு பார்ப்போம். சொர்க்கத்தை அடையலாம்.
வாங்க டேஸ்ட்.
சரி வாங்க நம்ம டேஸ்ட் பண்ணுவோம். கேமான் மக்களே, இதுவரைக்கும் இருந்து வீடியோ பார்த்துருக்குதியா, உங்களை நாங்கள் பாராட்டியோம். இப்போ நாங்கள் நம்ம கடைசி கட்ட முடிவுக்கு வந்தாச்சு. இதை நாங்கள் சாப்பிட வரோம். இதை நம்ம ஃபஸ்ட்டு எப்படி சாப்பிடணும் எல்லாத்துக்குமே ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. அந்த மாதிரி நான் உங்களுக்கு பண்ணி காட்டி தரேன். First this is leaf. என்ன லீஃபு?
இது
மற்ற இது முட்டைகோஸ், எக்கோஸ், முட்டைகோஸ் லீஃப். அதில் இப்படி எடுத்து வைக்கணும். வச்சுட்டு எவ்வளோ லெமன் ஒரு 2 சாறு லெமன் ஊற்றிட்டு பின்னே நமக்கு தேவைன்னா சாஸு ஒரு உள்ளி இது. அதுக்கப்புறம் இப்படி எடுத்து ஒன்று மூடணும். நம்ம சைனீஸ் மக்கள் வந்து இதை தான் விரும்பி சாப்பிடுவேன். இது நான் ஒரு ஃபேஸ்புக்கில் வீடியோவில் பார்த்தேன். உண்மையிலே சொல்லப்போனால் வேறு லெவலில் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது நமக்கு நாங்கள் புதுசாக ட்ரை பண்ணனால எங்களுக்கு சாப்பிடும்போது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் புதுசு புதுசாக ட்ரை பண்ணி சாப்பிட்டீங்கன்னா அது ஒரு தனி ஃபீல் கொடுக்குது. அந்த ஃபீலே வேறு லெவலாக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி நிறைய ட்ரை பண்ணி சாப்பிடுங்க, சரியா? எப்படி வச்சு தின்ன போறியோ?
பக்காவாக இருக்குது. இனிமே இதை மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான புது விதமான வீடியோவோட அடிக்கடி உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா, பாய் பாய். மறக்காமல் எங்கள் சேனலை பார்த்துட்டே இருங்க. புதுசு புதுசாக வீடியோ வரேன் இனிமே.